நாங்கள் T20ல ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு இதுதான்ப்பா சரியான நேரம், அதனால இன்னையோட நாங்கள் T20ல இருந்து ரிட்டையர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து மேட்ச் முடிஞ்சவுடனே Rohit sharma, Virat kohli ரெண்டு பேருமே சர்வதேச T20 கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர எமோஷனல் ஆயிட்டாங்கங்க. ஏன்னா நேற்று மேட்ச் எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். 17 வருஷம் கழிச்சு நம்ம T20 world கப்பை வின் பண்ணோடனே அந்த ஒரு மொமெண்ட்டை வந்து நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியலங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். அப்படிதான் நேற்று மேட்ச் முடிஞ்ச உடனே Virat kohli க்கு வந்து man of the match award வந்து கொடுத்தாங்க. அந்த ஒரு அவார்டை வாங்கினவுடனே அவர் என்ன வந்து சொன்னார்னா, இதுதான் சரியான நேரம் என்னோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து அறிவிக்கிறதுக்கு. நான் இன்னையிலேருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா சர்வதேச கிரிக்கெட்லேருந்து விடைபெற்றுட்டு அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வழிவிட போறேன். உண்மையில இந்த ஒரு விஷயம் தான் நடக்கணும்னு நினைச்சேன், எப்படியாவது கப்பை வந்து வின் பண்ணணும்னு சொல்லி இந்த கப்பை வின் பண்ணிட்டு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து சொல்லும்போது என்னோட மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Virat kohli வந்து இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து Rohit sharmaவும் இதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. உண்மையிலே நாங்கள் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றதுக்கு இதுதான் வந்து சரியான நேரம். இப்போ T20 world கப்லாம் வந்து வின் பண்ணியாச்சு, இந்த ஒரு சந்தோஷத்தோட நான் T20ல இருந்து விடைபெறேன் அப்படின்னு சொல்லி Rohit sharmaவும் இது மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. உண்மையிலே இவங்க ரெண்டு பேரோட முடிவு சரியான முடிவு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்பதான் வந்து ஒரு பீக்ல வந்து இருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு ஒரு வேர்ல்டு கப் வேணும் அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய ஆசையா வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது Rohit sharmaவோட தலைமையில ஒரு கப்பு கூட அடிக்க முடியாம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வருத்தப்பட்டோம். ஆனா நேத்து மேட்ச்ல தோக்க இருந்த மேட்சை வந்து மீண்டு கொண்டு வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நேத்து மேட்சை ரொம்ப அழகா இந்தியா வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால நேற்று வேர்ல்டு கப் வின் பண்ண சந்தோஷத்தோட ரெண்டு பேருமே T20ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. உண்மையில இந்த ஒரு முடிவு சரியான முடிவு தாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இது மாதிரி அவங்களுக்கு ஒரு சூப்பரான டைம் வந்து வராது. ஏன்னா இந்த T20 world cup அவங்க விளையாண்டதே பெரிய விஷயம். நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம் அப்படின்னா இந்த T20 world கப்லலாம் வந்து Rohit sharma, Virat kohliலாம் தேவையில்லப்பா, முழுக்க முழுக்க யங் பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் Rohit sharmaவும் சரி Virat kohliயும் சரி எங்க ரெண்டு பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவைப்பா, நாங்க தான் கப்படிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா இந்த T20 world கப்ல வந்து கலக்கிட்டாங்க. உண்மையிலே இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராவது ஒருத்தர் வந்து இல்லாம போயிருந்தா கூட ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னா என்ன அப்படின்றத இவங்க ரெண்டு பேருமே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே நம்மளோட Rohit sharma, Virat kohli இவங்க ரெண்டு பேரோட ஹார்ட் ஒர்க்குக்கு நமக்கு T20 world cup மட்டும் பத்தாதுங்க. இன்னும் ரெண்டு கப்பை நம்ம வந்து வின் பண்ணியே ஆகணும். போன தடவையே நம்மளோட சொந்த மண்ணில் நம்ம ODI world cup win பண்ணிருக்க வேண்டியது. ஆனா அந்த மேட்ச்ல ஒரு சில தவறுகள் வந்து பண்ணனால நமக்கு வந்து கப்பு கிடைக்காம வந்து போயிடுச்சு. ஆனா அந்த தவறுகளை நாங்கள் இந்த தடவை திரும்ப பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம T20 world cup வந்து வின் பண்ணியாச்சு. அதே மாதிரி அடுத்து வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை எப்படியாவது வந்து வின் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் நம்ம Virat kohliயோட பெரிய கனவான வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து எப்படியாவது ஒரு தடவையாவது நம்ம வந்து சாம்பியன் ஆயிடணும். ஏன்னா ரெண்டு தடவையுமே நம்ம வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து தோற்று போயிட்டோம். இந்த தடவை ஃபைனல் வரைக்கும் வர்றது மட்டும் இல்லாமல் எப்படியாவது நம்ம சாம்பியன் பட்டத்தை வந்து கைப்பற்றணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம், இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் வந்து Rohit sharma, Virat kohliலாம் வந்து கப்பை வாங்கிட்டு இன்னும் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.